மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே and welcome to the show Manjal Veyil Maalai. எத்தனை எத்தனை ஷோ இருந்தாலும் நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோ எப்பவுமே ஒரு யூனிக்கான ஷோ தாங்க. எல்லா விதமான விஷயங்களையுமே வந்து ஒரு சேர நம்மளோட இந்த ஷோல பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் என்னென்ன இந்த செக்மெண்ட்ஸ்ல காத்துட்டு இருக்குங்கிறது பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோவோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். எந்த ஒரு விஷயமே ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக தாங்க இருக்கும். அதை ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண பண்ண ரொம்பவே ஈஸி ஆகிடும். ஸோ அதே மாதிரி விஷயம் தான் யோகாவும். ஆரம்பத்தில் கஷ்டம்னு நினச்சி நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. பட் அதை தான் பண்ணக்கூடாது. ரெகுலராக அதை ப்ராக்டிஸ் பண்ண பண்ண அது மூலமாக என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ரியலைஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஆசனம் என்ன, என்ன பெனிஃபிட் சொல்கிறாங்க அப்படிங்கிறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்று யோகா பகிர்வு பார்க்கக்கூடியது வந்து பச்சி மோட்டான ஆசனா. இந்த ஆசனா பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து அந்த முழுமையாக வந்து பண்ண முடியலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறோம். இந்த ஆசனா எதுக்காக பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, நீரிழிவு நோய்க்கு வந்து ரொம்பவே முக்கியமானது. அது இல்லாமல் தொந்தி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து இது தாராளமாக செய்யலாம். அது இல்லாமல் பெண்களும் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடிய ஆசனம் அது. ஏன்னா வந்து நம்ம வந்து முன்னோக்கி குனியும் போது நம்ம வயிற்றுல வந்து நல்லா அழுத்தம் கொடுக்கும் போது வயிற்று பகுதிக்குள்ள உறுப்புகளுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே நல்லது. ரத்த ஓட்டமும் நல்லா ஜாஸ்தியாக போகும். இப்போ அது ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல தண்டாசனம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். பச்சி மோட்டாசனம் செய்யறதுக்கு முன்னாடி சில தளர்வு பயிற்சிக்கெல்லாம் வந்து நம்ம செஞ்சிடலாம். எப்படின்னா ஒரு காலை மட்டும் நம்ம மடக்கிட்டு நம்மளோட இந்த சோல் பாதத்தை அப்படி பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா பெருவரலை பிடிக்கலாம். அப்படி இல்லைன்னா இப்படி கீழ் நோக்கி இப்படி பிடிச்சிக்கலாம். இப்படியும் பிடிக்கலாம், இல்லை இப்படி கீழ் நோக்கி வச்சும் பிடிச்சிக்கலாம். மக்கள் நம்ம ஹேண்ட் பொசிஷன் எப்படி இருந்தாலுமே பரவாயில்ல. ஆனால் நம்மளோட கால் வந்து நம்ம வந்து தூக்கிட்டு நமக்கு இந்த இடம் வந்து நல்லாவே வந்து ஸ்ட்ரெச் கிடைக்கணும். இந்த ஹாம்ஸ்ட்ரிங் ஸ்ட்ரெச்சு, இந்த காஃப் மசில், இது நல்லா ஸ்ட்ரெச் ஆனால் மட்டும்தான் வந்து இந்த ஆசனம் வந்து செய்ய முடியும். அது இல்லாமல் நம்மளை முதுகு தண்டு எப்பயுமே வந்து நேராக்கணும். இந்த மாதிரி இப்படி வளைச்சி இப்படி உட்காந்தோம்னா இந்த ஆசனம் பண்ணும் போதே உங்களுக்கு அப்படி தான் வரும். அதனால வந்து நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு கொஞ்சம் மார்பு பகுதி கொஞ்சம் விரிச்சா மாதிரி வைக்கணும். இப்போது கைகள் பிடிச்சிக்கலாம். கைகள் வந்து இப்படி கோத்துக்கலாம். கோத்துட்டு பொறுமையாக கால் இப்படி கொண்டு வந்து காலை வந்து இப்படி வந்து மேல் நோக்கி தூக்க போகிறோம். தூக்கும் போது சில பேருக்கு வந்து முட்டி வந்து இப்படி மடங்குற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா இங்கே ஸ்ட்ரெச் இல்லாததுனால. இருந்தாலுமே பரவாயில்ல, ஆனால் நீங்கள் தாராளமாக செஞ்சுட்டே இருக்கலாம். செய்ய செய்ய தான் வந்து நம்மளுக்கு நேரம் ஆகும். இப்போது நல்லா இந்த மாதிரி வரணும். கரெக்டான போஸ்டர் வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இதுலேயே வந்து இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இதை செய்ய செய்ய இங்கே நல்லா இழுக்கும், நல்லா வலிக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் ஸ்டில் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருந்தோம்னா ஸ்ட்ரெச் ஆகிடும். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இடது காலில் வந்து பண்ணிடலாம். இப்போ நான் கை இங்கே வச்சு பிடிச்சிருந்தேன். சப்போஸ் பிடிக்க வரலன்னா இங்கே பிடிக்கலாம். நான் அது மாதிரி காமிக்கிறேன். இங்கே வச்சுட்டு அப்படியே பொறுமையாக இந்த தொடையோட மேல் பகுதி நம்ம மார்பு பகுதியில இருந்து அப்படியே நல்லா அழுத்தமாக வச்சு எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மேல் நோக்கி இப்படி எடுத்துகிட்டு வரோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது அடுத்த சில டெக்னிக் மாதிரி வந்து நான் சொல்கிறேன். அதாவது எப்படின்னா, ஒன்றும் இல்லை, காலை வந்து இப்படி மடக்கிட்டு இந்த காலு கீழே வந்து ரெண்டு கையுமே இப்படி வச்சுக்கலாம். இதுலேருந்து இப்போ இப்படி வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம முதல்ல வந்து இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு காலை இப்படி வச்சுட்டு, அதாவது நம்மளோட இந்த உட்கார்ற இடத்துல வந்து போன் இருக்கும், அது சீட்டிங் போன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் வந்து நல்லா இப்படி ரிலாக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் இப்படி ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கை இது கீழே வச்சுட்டு பொறுமையாக இந்த காலை வந்து மேல் நோக்கி தூக்கிட்டு, நான் சொன்ன மாதிரி இந்த வந்து தொடையோட மேல் பகுதி நம்ம மார்பு பகுதியோட ஒட்டி இருந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக காலை வந்து அப்படியே இப்படி தேய்ச்சிட்டே போகணும். குதிகால் வழியாக அப்படியே தேய்ச்சிட்டே வரணும். வந்துட்டு அப்படியே இப்படி கீழ் நோக்கி வரலாம். வந்துட்டு உங்கள் கால் பெருவிரல்களை வந்து அப்படியே வந்து பிடிக்கலாம். இவ்வளோ தூரம் குனிய முடியல, எனக்கு தொந்தி ஜாஸ்தியாக இருக்குனால பட முடியல அப்படின்னா இந்த அளவுக்கு வரலாம். இதில் இருக்கலாம். 1 2 3 4 5 6 7 8 9 10. தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். முதல்ல எது வரைக்கும் வருதுன்னு பார்த்துட்டு அந்த மாதிரி செய்யணும். ஆனால் வந்து இந்த சின்ன சின்ன அலைன்மெண்ட் மட்டும் நம்ம பார்த்துக்கணும். முதுகு தண்டு நேராக இருக்கா, அதுக்கப்புறம் நம்ம கீழே குனிய போது வந்து மாறு பகுதி வந்து இதில் இருக்கா அப்படிங்கிற மட்டும் நம்ம கவனிச்சிட்டாலே போதும். இப்போ ஆக்சுவலாக வந்து பச்சிமோட்டாசனம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சில இது இன்னும் ஒன்று கூட இருக்கும், 1 2லாம் கூட இருக்குது, நிறையவே மாதிரி இருக்கும். அது வந்து நம்ம எப்படி பண்ணலாம்னா, டவல் கூட நம்ம இந்த காலில் இப்படி வச்சுட்டு அப்புறம் அப்படியே வந்து கொஞ்சம் பொறுமையாக அப்படி வந்து எடுத்துகிட்டே இப்படி போகலாம். இப்படி இந்த கால் பாதத்துலேயோ அப்படி இல்லைன்னா வந்து நம்மளோட குதிக்கால் கீழே வந்து இந்த டவலை வச்சுட்டு அப்படியே அதை வச்சு நம்ம அப்படியே வழுக்கிட்டு போகிற மாதிரி கால் வந்து நேராக்குற மாதிரியும் பண்ணலாம். அதெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோம்னா கரெக்டாக வரும். இப்போது எப்படி பண்ணோம்னா, கைகள் மேல் நோக்கி தூக்கிட்டு முதுகு தண்டை நேராக வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே முன்னோக்கி வரணும். கால் பெருவிரலை வந்து இந்த 3 விரலில் வச்சு அப்படியே பிடிக்கணும். பிடிச்சிட்டு முதுகு தண்டை நல்லா நேராக்கிட்டு மார்புப்பதை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வந்து இப்படி வைக்க போகிறோம். வச்சுட்டு நம்மளோட எல்போ கீழே வர மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம முகத்தை வந்து நம்ம கால்களுக்கு நடுவில் வந்து வைக்கணும். இது வைக்கும் போது நம்மளோட முட்டி பகுதி தூக்கக்கூடாது.
தளர்த்திக்கலாம். பொறுமையாக வந்து தலையை மேல் நோக்கி தூக்கிட்டு கைகள் நேராக்கிட்டு முதுகு தண்டெல்லாம் நேராக்கிட்டு அதுக்கப்புறம் கை எடுத்து ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இது வந்து ஆக்சுவல் போஸு. இப்போ உங்களுக்கு எல்போ இப்படி கீழே வைக்க வரலன்னாலும் பரவாயில்ல, கைகள் இப்படி வச்சுட்டு நம்ம அப்படியே இப்படி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இப்படி பண்ணும் போதும் நமக்கு வயிற்றுல வந்து அழுத்தம் கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம முயற்சி செய்ய செய்ய கைகள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கீழே வரும். இவ்வளோ தான் வருது அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, வந்துட்டு அதுக்கப்புறம் கை இப்படி கீழே வச்சுட்டு பண்ணுங்க. இப்போ இங்கே பிடிக்க முடியல, பெருவிரலை பிடிக்க முடியலன்னா நம்மளோட இந்த ஆங்கிள் பொசிஷன்லையும் பிடிச்சிக்கலாம். அதாவது கை மட்டும் இப்படி கீழே வச்சு இப்படியும் பிடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு எடுத்த மாதிரி வந்துட்டு அதுக்கப்புறம் மட்டும் நம்ம அப்படியே ஆக்சுவல் போஸ்டர் வந்து நம்ம கொண்டு வந்துக்கலாம். இதுக்கு மாற்று ஆசனம் பார்த்தோம்னா நம்மளோட பாலாசனா பண்ணலாம். எல்லாமே இப்படி முன்னோக்கி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு பாலாசனா பண்ணுறதுனாலும் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு முதுகு வலிக்குதுன்னா இப்படி உட்கார்ந்துக்கிட்டே நல்லா வந்து தோள்பட்டை இப்படி நல்லா இப்படி சுழற்சி பண்ணிவிட்டு மார்பு பகுதி விரித்து அப்படியே பின்னோக்கி வளையும். தளர்த்திக்கலாம். அப்புறம் ஆழ்ந்த மூச்சு உள்ளெழுத்து வெளியே விடலாம். இந்த பச்சி மோட்டை ஆசனா வச்சு செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். இங்கிலீஷ் கற்றுக்க நினைக்கிற பிகினர்ஸ்க்காகவே ரொம்ப ஈஸியான விஷயங்களா எடுத்து எடுத்து இவர் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் செலக்ட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாபிக் என்ன அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்ருக்கோம், ஒரு சின்ன ரீகால் அண்ட் கிக் ஸ்டார்ட்டோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம எதை பற்றி பார்த்துட்ருக்கோம்? காலங்கள், அதாவது டென்சஸ் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்குறோம் இல்லையா? இந்த டென்சஸ்னால் நமக்கு என்ன பண்ணுது? ப்ரெசன்ட், பாஸ்ட், ஃபியூச்சர் அப்படிங்கிற விஷயங்கள், நிகழ்காலம், எதிர்காலம், இறந்த காலம் அப்படிங்கிற விஷயங்களை கேட்டகரைஸ் பண்ணி ஒரு 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸாக நமக்கு என்ன பண்ணிட்டு இருக்கு, கொடுத்துட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு டென்ஸும் ஒவ்வொரு விஷயங்களை கொடுக்குது. ஒன்று கண்டினியூஸ் தருது, ஒன்று பர்ஃபெக்ட் தருது, ஒன்று சிம்பிள் தருது, இன்னொன்று டைரெக்டாக இருக்கக்கூடியது. ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது. அதுலேயுமே அஃபர்மேஷன்ஸோட பாசிட்டிவ், நெகட்டிவ், கொஸ்டின்ஸ் அந்த மாதிரி அஃபர்மேஷன்ஸோடையும் கொடுக்குது. ஸோ அப்போ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்த கொடுக்கும் போது அதை எப்படி நம்ம ப்ராம்ப்டிங்காக கொண்டு போகிறோம் அப்படிங்கிறதான் அதனுடைய ப்ராக்டிஸிங் தான் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ என்னதான் ரைட்டிங் எழுதிக்கிட்டே இருக்கேன் ma'am, but I won't get any, என்ன சொல்கிறது, எனக்கு ஒரு டிஃப்ரென்சியேஷனே தெரியல அப்படிங்கும் போது அப்போ நீங்கள் என்ன பண்ண ஆரம்பிக்கலாம், ஸ்பீக் அவுட் பண்ண ஆரம்பிக்கலாம். பை the same way எனக்கு ஸ்பீக் அவுட் பண்ணணும்னு ஆசை, பேச ஆசை, பட் எனக்கு கொஞ்சம் 2-3 வார்த்தைகள் ஸ்ட்ரக் ஆகுதுன்னும் போது தென் செக்ரிகேட் the word. எந்த வார்த்தை உங்களுக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண கரெக்டாக கஷ்டமாக இருக்கோ அதை செப்பரேட் பண்ணுங்க. செப்பரேட் பண்ணி I mean using of sound நீங்கள் அதை ரீட் பண்ண ஆரம்பிங்க. டெய்லி ரீடிங் ப்ராக்டிஸ் ஒரு 5 மினிட்ஸ் எடுங்க. இந்த ஒன்ஸ் நம்ம ரீடிங் ப்ராக்டிஸ் நீங்கள் எடுக்கிறீங்கன்னா ஒரு கண்டினியூட்டி வரும். அந்த கண்டினியூட்டியில் you can frame I mean you can speak as well. Okay, so அப்படி இருக்கும்போது இன்னைக்கான நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்னைக்கு டென்சஸ், காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்குறோம். ஸோ இந்த காலங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதோட கண்டினியூவேஷனாக இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்? பர்ஃபெக்ட் டென்சஸ் பார்க்க போகிறோம். அந்த பர்ஃபெக்ட்லேயுமே நெகட்டிவான சென்டென்ஸ், நெகட்டிவ் நான் பண்ணலை மேம், நான் செய்யலை, நான் போகலை, நான் வரல அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க, செய்திருக்க மாட்டார்கள், அதெல்லாம் எப்படி சொல்லலாம்? ஓகே, ஒரு ரூல் அமைக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு ரூல் வேணும். ஒரு சென்டென்ஸ் அமைக்க ரூல் இருக்கு. அந்த ரூல்ல யாரெல்லாம் இருக்காங்க? ஆக்ஷனும் இருக்காங்க, யாரை இண்டிகேட் பண்ண போறீங்களும் இருக்காங்க, அண்ட் the connecting of ரூலும் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் ஒரு பர்ஃபெக்ட் ஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணி அதன் மூலமா சென்டென்ஸை உருவாக்குறாங்க இல்லையா? ஸோ அப்படி இருக்கும்போது என்ன மாதிரியான டென்சஸ் எப்படியெல்லாம் கொண்டு போகலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ அதில் வந்து negative, which is indicate not அப்படிங்கிறது தான் negative. So V1, V2 and V3. V1ங்கும் போது ப்ரெசன்ட், V2ங்கும் போது பாஸ்ட், V3 வந்து பாஸ்ட் பார்ட்டிசிபிள். ஸோ வேர்ப் வந்து இருக்கு. ஸோ இப்போ நான் இன்னைக்கு வேர்ப் என்ன எடுக்க போறேன்னா சேவ் அப்படிங்கிறத எடுக்கிறேன். சேவ்னா சேமிக்க அப்படிங்கிறது தான் save. Okay, so V2 and V3 அப்படின்னு வரும்போது சேமிப்பது. அப்போ சேவ், சேவ்டு, சேவ்டு அப்படின்னு எடுக்கிறோம் அப்படின்னா, ஸோ அந்த சேவ், சேவ்டு, சேவ்டை எங்கே வேணா சொல்லலாம். எதர் நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை சேவ் பண்ணி வச்சுக்கிறதையும் சொல்லலாம், இல்லை ஒரு மணி காசு விஷயத்துலையும் சேவ் பண்ணிக்கிறத சொல்லலாம், இல்லை water save, electricity save, anywhere. நீங்கள் அந்த சேவுங்கிற வார்த்தை காசுக்கு மட்டும் தான் சொல்லணும்னு இல்லை. ஸோ எங்கெல்லாம் நீங்கள் சேமிக்க எந்த பொருளெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா பொருள்லையுமே நம்ம என்ன பண்ணலாம், சேவுங்கிறத நம்ம சொல்லிக்கலாம் இல்லையா? ஸோ வேர்ப் ரெடி ஆயிடுச்சு. இப்போ subject he and she, we, they, it. இப்போ சப்ஜெக்ட்ஸ் இருக்காங்க. தென் ரூல், ஒரு சப்ஜெக்ட். ஸோ இப்போ ரூல் வந்துலாமா? Future perfect, will or shall plus negative. நெகட்டிவ்ன்னும் போது which is indicate not. Perfect வரும்போது have. Then V3. V3 வரும்போது பாஸ்ட் பார்ட்டிசிபிள் தான் இண்டிகேட் பண்ணுறோம். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோட ரூல் வந்து ரெடி ஆயிடுச்சு. எக்ஸாம்பிள், இப்போ எக்ஸாம்பிள் பண்ண போகிறோம் இல்லையா? ஸோ அப்போது இங்கே இருக்கிறத எது வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அப்போது We will not have saved. So we will not have saved அப்படின்னு வரும்போது, ஸோ நான் இப்போ நாங்கள் என்ன பண்ணியிருக்க மாட்டோம், சேமித்திருக்க மாட்டோம். ஸோ எதை சேமித்திருக்க மாட்டோம்னா we will not have saved enough money. So போதுமான பணத்தை நாங்கள் சேமித்திருக்க மாட்டோம். ஸோ எப்போக்குள்ள அப்படிங்கிறதையும் சொல்லலாம், இல்லை எதற்காக அப்படிங்கிறதையும் சொல்லலாம். ஸோ அப்போ by this year. So இந்த வருஷத்துக்குள்ள நான் என்ன பண்ணிருக்க மாட்டேன், போதுமான பணத்தை சேமித்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ நாங்கன்னு சொல்லலாம். இல்லை இது உங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்கு அப்படின்னா நாம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஏன்னா we which is indicate two persons, ரெண்டு பேரை இண்டிகேட் பண்ணுது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம், நாம் அப்படிங்கிறது சொல்லலாம். நாம் வருடத்திற்குள், ஸோ இனஃப் மணி இல்லையா, போதுமான பணத்தை, money. Okay, so will not have saved, சேமித்திருக்க. So நாம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேர் இல்லையா, அப்போ என்ன பண்ணணும், மாட்டோம். ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பேர் அப்படிங்கும் போது மாட்டோம்னு கொடுத்தாச்சு. இப்போ ஒரே ஒரு வேர்டில் ஒரு வேர்ப் ஃபார்ம் வச்சுக்கிட்டு ஒரே ஒரு ரூல் வச்சுக்கிட்டு த்ரீ டிஃப்ரெண்ட் சென்டென்சஸை ஃப்ரேம் பண்ணிட்டோம். ஸோ ஒரு விஷயம் ஃபர்ஸ்ட் வந்து we will not have saved ஒரு சென்டென்ஸ் ஆயிடுச்சு. Then we will not have saved enough money, second sentence. Again we will not have saved enough money by this year, third sentence. இது மாதிரி இன்னும் நீங்கள் டெவலப் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ இங்கே லைக் ஒரு ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக கொடுக்கணுங்கிறதுக்காக ஐ ஃப்ரேம்டு it. நீங்கள் இன்னும் இதை டெவலப் பண்ணிக்கிட்டே போகலாம். ஸோ இன்னைக்கான வேர்ப் அண்ட் இன்னைக்கான ரூல் வச்சுட்டு நீங்களுமே நிறைய சென்டென்சஸ் டெவலப் பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. நம்மளோட இந்த therinthu kolvom செக்மெண்ட் மூலமா ஒவ்வொரு நாளும் நிறைய விஷயங்கள் வந்து கத்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாருங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க பார்க்கலாம்.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஏரோப்ளைன், அதாவது ஃபிளைட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பறந்துட்டு இருக்கும்போது இன்கேஸ் ஏதாவது ஒரு எமர்ஜென்சின்னு வச்சுக்கோங்க, எமர்ஜென்சியா லேண்ட் பண்ணோம், இல்லை லேண்டிங்கான கரெக்டான ஸ்பேஸ் கிடையாது, ஆனாலும் லேண்ட் பண்ண வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு அப்படின்னா அப்போ ஏர்ல இருக்கும் போதே அந்த ஃபியூவல் எல்லாத்தையுமே ஃப்ளைட்ல இருந்து டம்ப் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது எதுக்காகனா, இன்கேஸ் லேண்ட் பண்ணும்போது மேபி ஃப்ளைட்டு கிராஷ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருந்தாலும் அது வெடிக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இதை முன்னாடியே ப்ரிகாஷனாக பண்ணிடுவாங்க. பட் எப்போ கண்ட்ரோல் இழக்க போகிறோம் அப்படின்றது பைலட்ஸ்க்கே தெரியும். அந்த டைமில் வேற வழியே இல்லாத ஒரு சுச்சுவேஷனில் அண்ட் அவங்களுக்கும் ஒரு வேளை கமாண்ட் வந்துச்சு அப்படின்னா இந்த ப்ராசஸை பண்ணுவாங்க. நெருப்பு எப்படி எரியும் அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாரும் இந்த ஷேப் அந்த ஷேப் அப்படின்ற மாதிரி அந்த ஷேப்பை கரெக்டாக சொல்லிடுவோம். ஏன்னா இப்போ மேட்ச் பாக்ஸில் நம்ம பற்ற வச்சாலும் சரி, இல்லை உட் ஃபயர் ஆச்சுனாலும் சரி, அடுப்பு எரிஞ்சாலும் சரி, நெருப்பு எப்படி எரியும் அப்படின்றது நமக்கு தெரியும். அது பூமியில மட்டும்தான். அதுவே ஸ்பேஸில் எரிஞ்சது அப்படின்னா அதோடைய டிஃப்ரென்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படின்னா, இப்போ நம்ம ஃப்ளேமுக்குன்னு ஒரு ஷேப் சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்பேஸில் இருக்காது. அங்கே ஆக்சிஜனை வச்சு ஒரு வேளை நெருப்பை உண்டாக்குனாலும் பால் ஷேப்பில் தான் நெருப்பு எரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அட்மாஸ்பியரிக் ப்ரெஷர் இருக்கலாம், இல்லை அங்கே காற்றே கிடையாது, ஆக்சிஜன் கிடையாது, அங்கே இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் வேற. அப்படி இருக்கும்போது ஸ்பேஸில் ஒரு வேளை நெருப்பை பற்ற வச்சோம் அப்படின்னா அது பால் ஷேப்பில் எரியும் அப்படின்னு சொல்லும் போதே செம ஷாக்கிங்காக தான் இருக்குது. சின்ன வயசுலேருந்து, அதாவது பார்ட்ஸ் ஆஃப் the பாடி படிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம எல்லாரும் ஹார்ட் எங்கே இருக்குன்னு நினச்சிட்டு இருப்போம். எல்லாருமே நம்மளுடைய லெஃப்ட் சைடில் தான் இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். அதுக்கு காரணம் என்னன்னா, நிறைய படங்கள்ல ஹாலிவுட்டாக இருக்கட்டும், இல்லை தமிழ் சினிமா இருக்கட்டும், என்ன படங்களாக இருந்தாலும் லவ் ஃபெயிலியர் ஆச்சுன்னா உடனே இங்கே வந்து அம்பு குத்துற மாதிரி, ஒருவேளை லவ் ஓகே ஆச்சுன்னா இங்கே வந்து அம்பு குத்துற மாதிரி, இந்த மாதிரிலாம் நிறைய காட்டுவாங்க. ஒரு சீரியஸான சீன் எடுக்கிறாங்க அப்படின்னா அப்போ ஹார்ட் அட்டாக் வருது, அந்த மாதிரியான சீன்லாம் உடனே நெஞ்சில் கை வைக்கிற மாதிரி பிடிப்பாங்க. உடனே நம்ம இங்கே தான் ஹார்ட் இருக்கு அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் ஹார்ட் அங்கே கிடையாது. ஏன்னா சென்டர் ஆஃப் the நம்ம பாடியில தான் ஹார்ட் இருக்கு. என்னன்னா அந்த ஷேப்போடைய வளைவு கர்வ் நேரக்டாக நம்மளுடைய லெஃப்ட் சைடுக்கு போகுது. அதனால தான் பம்பை நம்மளால லெஃப்ட் சைட்லையும் கேட்க முடியுது. சன்ஸ்கிரீன் போடுறது எதுக்காக? சன் கிட்ட இருந்து நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிறதுக்காக தான். அதனாலேயே இப்போ எல்லாருமே சன்ஸ்கிரீன் போட ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நம்ம ஊர் கிளைமேட் அப்படி இருக்கு. சரி, இதோட நினைச்சா அதுவும் கிடையாது. ஏன்னா இந்த சன்ஸ்கிரீனாலையும் பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னா என்னப்பா பண்றதுன்ற மாதிரி தான் இருக்கும். நிறைய பேர் இந்த சன்ஸ்கிரீன் ஸ்கின்னுக்குள்ள அப்சார்ப் ஆகுது, இதனால ஸ்கின்ல கிளாக் வருது அப்படின்னு சொல்றாங்க. இப்போ ரொம்ப அல்டிமேட்டா போய் இதனால நம்ம பாடியில் இருக்கக்கூடிய ஹார்மோனே இம்பேலன்ஸ் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இதுக்காக ஒரு ஸ்டடியை எடுத்திருக்காங்க. அதுல யார் யாரெல்லாம் சன்ஸ்கிரீன் ரொம்ப கம்மியா யூஸ் பண்றாங்களோ அவங்க எல்லாருக்குமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ரொம்ப கம்மியாக தான் ஆகுது, அங்கே ஹார்மோனில் பிரச்சனையே வரதில்லை அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. இதுவே இன்னொரு செட் ஆஃப் பீப்புளை ரெகுலராக அவங்க சன்ஸ்கிரீன் போட வச்சா அவங்களுக்கு அவங்க பாடியில் நிறையா ஹார்மோனல் ரியாக்ஷன்ஸை பார்த்துருக்காங்க. அதனால ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு சன்ஸ்கிரீனும் ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லும்போது சம்பந்தமே இல்லாமல் ஒரு பிரச்சனை வருதுன்ற மாதிரி தான் ஷாக்காக இருக்கு. ஒரு நார்மல் பீப்புளாக ஒரு காமன் மேனாக நம்ம ஒரு ஜிம்முக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்க. அங்கே போய் நம்ம ஒர்க் அவுட் பண்ணுவோம். நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு வாரம் போவோம், இல்லை ஒரு மாதம் போவோம், அதுக்கப்புறம் விட்டுருவோம், மறுபடியும் போவோம். இப்படி இந்த கேப் விட்டு கேப் விட்டு நம்ம போகிறோம் இல்லையா, அந்த பீரியட்ல மேபி நம்மளுடைய பாடியில மசில் பெயினை நம்மளால உணர முடியும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வரைக்கும் ட்ரைசப் பைசப் ஒர்க் அவுட்டே போடல அப்படின்னா ஒரு 1 வீக் ஒரு 1 மந்த் கழிச்சதுக்கு அப்புறமா அதை போட்டிங்கன்னா அடுத்த நாள் உங்களுக்கு செம பெயின் இருக்கும் இல்லையா. இந்த மாதிரி மசில் பெயின் வந்தால் மட்டும்தான் மசில் க்ரோ ஆகுது அப்படின்ற மாதிரி நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் உண்மை அது கிடையாது.
ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான அத்லெட்ஸ் எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மசில் பெயினே வராது. ஆனால் சூப்பராக அவங்க மசில் க்ரோ ஆகும். ஏன்னா அந்த கன்சிஸ்டன்சியை அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அதனால மசில் பெயின் வந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மசில் க்ரோ ஆகும் அப்படின்னு நினச்சிக்க கூடாது. ஒரு சர்டன் பீரியட் வரைக்கும் தான் உங்களுக்கு பெயின் இருக்கும். அதுக்கப்புறமா க்ரோ ஆகிறதுக்கு பெருசாக பெயின் தெரியாது. ஆனால் நீங்கள் அதை விட்டுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணும்போது மேபி நீங்கள் பெயின் உணர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. தண்ணியோ இல்லை ஃபுட்டோ ஏதோ ஒன்று நீங்கள் ரீஹீட் பண்ணுறீங்க, இல்லை நார்மலாகவே அப்போ தான் சூடு பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. எல்லாரும் என்ன சொல்லியிருப்பாங்க, சூடு பண்ணால் அதில் இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ் எல்லாம் இறந்துரும், அதனால எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனாலும் அந்த மாதிரியான ஃபுட்டை நம்ம சாப்பிடும் போது ஏதோ ஒரு டைம்ல நமக்கு ஒரு ஃபுட் பாய்சன் ஆகிற ஃபீல் இருந்திருக்கும், வாமிட்டிங் இல்லை டைரியா இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வந்திருக்கும். இதுக்கு என்ன காரணம் இருக்கும் அப்படின்னு கேட்டால், நிஜமாவே கொதிக்க வைக்கும் போது இல்லை சூடு பண்ணும்போது ஆல்ரெடி வச்சிருந்த ஃபுட்டை ரீஹீட் பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய பாக்டீரியாஸ்லாம் செத்துரும். ஆனால் அந்த பாக்டீரியாஸ் அந்த டைம்ல ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய டாக்ஸின்ஸான ப்ரோட்டீன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அந்த ஃபுட்ல அப்படியே தான் இருக்கும். அதன் மூலியமாக தான் ஃபுட் பாய்சன் அதுக்கப்புறமாவும் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.
Finally நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.